The captain of the ship and today's ஹீரோன்னே சொல்லலாம். இப்படி ஒரு மியூசிக் ஆல்பம் கொடுத்து நம்ம எல்லாரையுமே ஜண்டமட்டா அப்படின்னு அலற வைத்த ஹரிஷ் வினோத் அவர்களே, இரண்டு வார்த்தைகள் பேச சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணுறேன்.
பேசலாமா? எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை, ஊடகம், தொலைக்காட்சி நண்பர்களுக்கு பெரிய வணக்கம். மேடையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே பெரிய வணக்கம். அழைப்பை ஏற்று வந்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி. யூபி சீனிவாசன் சார், இந்த கதையை வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பேசணும். இப்படி ஒரு கதை இருக்குது, இதை ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ தான் அதை எக்ஸிக்யூட் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கு. என்னோட வெல்விஷர் இல்லை சார், நீங்கள் தேடிட்டு இருந்தேன் சார். ஸோ இது வரைக்கும் என்ன பட்ஜெட் சொன்னோம், எப்படி போயிட்டுருக்கு, ஒரு சின்னதாக ஒரு பட்ஜெட்டில் போனது. அதுக்கப்புறம் போக போக ஓகே ஒரு ப்ரொஃபஷ்னலாகவே பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பட்ஜெட் அப்படியே பெருசாக எடுத்துகிட்டு போனோம். அது எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு பெரிய நன்றி சார், இது வரைக்கும் எடுத்துகிட்டு வந்ததுக்கு. சார் விஸ்வாந்த் அபி நட்சத்ரா எக்ஸ்ப்ரெஷனில் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சுக்காத அளவுக்கு பயங்கரமான எக்ஸ்ப்ரெஷனில் பூந்து விளையாண்டுருப்பாங்க. நம்ம ஒரு விஷயத்த சொன்னோன்னா அதை தாண்டி நம்மளுக்கு வேற ஒரு விஷயமா ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அந்த ரெண்டு பேருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. Costume Uthra ma'am, first நாங்கள் போகும்போது ஒரு ரெண்டலுக்கு எடுத்து போகலான்ற ஒரு பிளானில் போனோம். அடுத்து உத்ரா மேம் வந்துட்டு அவங்களுடைய ஒரு டிசைன் கொடுத்து ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கலர்ஃபுல்லாக மாறிச்சு. ஸோ உத்ரா மேம்க்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. டான்ஸ் மாஸ்டர் சுரேஷ் சித், ரொம்ப நல்ல ஒரு பெரிய மனுஷர். அவரால் இன்றைக்கி ஃபங்க்ஷனுக்கு வர முடியல, அவர் வேறு ஒரு ஷூட்டில் இருக்கிறாங்க. ஸோ அவருடைய இன்புட்ஸும் இதில் பெரிய அளவுக்கு இருக்குது. ஸோ அவருக்கும் என்னுடைய பெரிய நன்றி. கயல் மேக்கப், கயல் பார்த்து நான் அவங்களோட மேக்கப் பார்க்கும் போது கயல் இப்படி பண்ணுவாங்கன்றது எனக்கு அந்த அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. பட் ஆனால் இங்கே வந்துட்டு இந்த ஒரு விஷுவல் எஃபெக்ட்ஸில் வேறு லெவல் கொடுத்துருக்கீங்க மேக்கப்பில். So thank you Kayal. அடுத்து music Homer and Shahjahan. So ரெண்டு பேருமே வந்து ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு மியூசிக்கை ரொம்ப பெருசாக பேசினாங்க. ரொம்ப டைம் எடுத்து ரொம்ப விஷயம் பண்ணி பண்ணதுக்கு நன்றி.
ட்ரம்ஸ் நாகேன்னு அவர் வரலன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வந்துட்டு அவர் ரொம்ப சின்ன பையன் மாதிரி இந்த வயசுலேயும் அவர் வந்து ரொம்ப பரபரப்பாக ஒரு ஒரு விஷயம் நம்ம என்ன கேட்டாலும் அதை வந்து டே நைட்டுன்னு பார்க்காம ரொம்ப ஒரு விஷயம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நாகேனனுக்கு நன்றி. ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. ஜெகன் ஆர்ட் டைரக்டர், ஒரு சின்ன ஒரு பட்ஜெட்டை கொடுத்து இதுதான் இருக்குது, இதில் வந்துட்டு பிரம்மாண்டமான ஒரு விஷயத்த பண்ணணும்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்தாலும் அவர் வந்து அதுக்கேற்ற ஒரு விஷயத்த வந்து பண்ணி கொடுத்துருப்பாரு. ஸோ ஆர்ட் டைரக்டர் ஜெகன் அவருக்கும் ஒரு நன்றி. Assistant director Jagadish, Dinesh, Prabhakaran, Ajith, Sekar. So இவங்கெல்லாம் இன்னும் அடுத்து நான் படம் பண்ணும்போது இதே டீமை வச்சு நான் ட்ராவல் பண்ணணுன்ட்டு நான் நினைக்கிறேன். லாஸ்ட்டாக என்னோடய ஃபேமிலி, அவங்கள இல்லாமல் நான் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. ஸோ அம்மா, அக்கா, ஒய்ஃப், மாமா, தமிழ், ஸோ இவங்களுடைய சப்போர்ட் இருக்கிறதுனால தான் நான் இந்த அளவுக்கு ஏதோ கொஞ்சம் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எல்லாருக்குமே நன்றி. Thank you.